அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். அதாவது நான் ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு குடும்பத்தில் இரண்டு ஆண் குழந்தைகள். அவர்களும் பெரியவர்கள பெரியவர்களாகி தன்னுடைய தந்தையின் தொழிலுக்கே வந்து விட்டார்கள். ஒரு பெரிய பனியன் கம்பெனி முதலாளியாகி விட்டார்கள் இருவரும். ஆனால் இருவருக்கும் குடிப்பழக்கம் மிகவும் அதிகமாக இருந்தது. தகப்பனுக்கோ எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லை. இவர்களுக்கு பெண் பார்க்கலாம் என்று இருவருக்கும் திருமணம் ஒரே டைமில் செய்துவிடலாம், வயது ஒன்று வித்தியாசமில்லை என்று பெண் பார்க்க தொடங்கினார்கள். எங்கு போய் பெண் கேட்டாலும் பெண் தருவார் இல்லை. காரணம், வசதியே இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு குடிகாரன் வேண்டாம் என்று நேரடியாகவே சொல்லிவிட்டார்கள். பெண்ணிடம் தனியாக விசாரித்தார்கள், நீ ஏதாவது அவர்களை புத்திமதி சொல்லி திருத்தக்கூடாதா என்று. இரண்டு மகன்களுமே எங்களுக்கு பிடிக்கவில்லை, இரண்டு பேரும் குடிகாரர்கள் என்று கேள்விப்பட்டோம், வேண்டாம், நீங்கள் பெரிய தொழிலதிபர் அதிபர்களாக இருந்தாலும் எங்களுக்கு அது தேவையில்லை, எங்களுக்கு தேவை குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். பெற்றோர்களும் சொல்லிவிட்டார்கள், அந்த இரு பெண் குழந்தைகளும் அப்படியே சொல்லிவிட்டார்கள். கடைசியாக கிராமத்தில் எங்கேயாவது படிக்காத பெண்ணை பார்த்து, வசதி இல்லாத பெண்ணை பார்த்து கூட்டிக் கொண்டு வரலாம் என்று தேடினார்கள். நிறைய தரகர்களை வைத்து விட்டார்கள். மாறி மாறி கொடுத்து கொண்டே இருந்தார்கள். கடைசியில் பெண் கொடுப்பார் யாரும் இல்லை. இவர்கள் இப்படியே இருந்து கொண்டே இருந்ததனால் வெளிநாட்டிலிருந்து ஏதாவது பெண்ணை கூட்டிக் கொண்டு வரலாம் என்று நினைத்தால் அவர்களும் எப்படியோ அலசி ஆராய்ந்து கண்டுபிடித்து விட்டார்கள். இவர்களை இருவரையும் குடிநோய் மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து விட்டார்கள் இவர்களது பெற்றோர்கள். அங்கேயும் குடித்துவிட்டு, மருந்தை சாப்பிட்டு விட்டு, குடித்துவிட்டு, வாந்தி எடுத்துவிட்டு பெரும் துன்பத்துக்கு அவர்களும் ஆளாகி மற்றவர்களும் ஆளாக்கி வைத்து விட்டார்கள். சரி, இவர்களை என்ன செய்வது என்று விட்டு விட்டார்கள். சில வருடங்கள் ஓடியது. பணம் குறைந்து விட்டது, தொழில் சரிந்து விட்டது, பணம் மிக மிக குறைந்து விட்டது. தகப்பனோ, நீங்கள் இருவரும் பார்த்து கொள்ளுங்கள், எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று விட்டு விலகிவிட்டு வீட்டில் ஓய்வாக இருந்து விட்டார். பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு இருவரும் கோயில் கோயிலாக தங்கி கொண்டு பொழுதை போக்கிக் கொண்டு விட்டார்கள். இவர்கள் என்னவோ செய்யட்டும், நாம் சொன்னால் இவங்க இருவரும் கேட்க மாட்டார்கள் என்று. கடைசியில் இவர்கள் இருவரும் தொழிலை கம்பெனியை ஏலம் விட்டுவிட்டு இவர்கள் இருவரும் வெளியில் வந்து விட்டார்கள். சோற்றுக்கே இல்லை. என்ன செய்வார்கள்? குடிப்பார்களா? சோற்றுக்கே இல்லை, எப்படி குடிப்பது? என்ன செய்தார்கள்? இருவரும் பிச்சை எடுப்பதற்கு பதிலாக அங்கங்கே பாக்ஸில் போட்டு வைத்திருப்பார்கள் அல்லவா, வீட்டில் மிச்சமானது, சத்திரத்தில் மிச்சமானது, அதை போய் எடுத்து முகத்துக்கு மாஸ்க்கு போட்டுக்கொண்டு மறைமுகமாக போய் சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். குடியை நிறுத்தி விட்டார்கள். என்ன செய்வது? கைகால் நடுக்கம். சாலை ஓரத்தில் படுத்து உறங்கினார்கள். பெற்றவர்கள் திரும்ப திரும்பவே இல்லை. அவர்கள் இவர்கள் இருவரிடமும் சிக்க வேண்டாம் என்று தப்பித்து விட்டார்கள். கடைசியில் இவர்கள் இருவரும் என்ன செய்தார்கள்? ஒரு ரோடு ஓரத்தில் தங்கியிருக்கும் பிச்சைக்காரர்களை மணந்து கொண்டு குடும்பம் ஓட்டி கொண்டிருந்தார்கள். இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? குடியை நிறுத்திவிட வேண்டும் அல்லவா? தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா, கோயம்புத்தூர்.